மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்று தண்டனை முடிந்து விடுதலையான பிறகு அவர் தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அரசியலில் ஈடுபடவில்லை. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் போட்டியிடவில்லை என்று ஒதுங்கினார். அது மட்டுமின்றி எப்படியாவது அதிமுகவை மீண்டும் சேர்த்தும் கட்சியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர சசிகலா முயன்றார். ஆனால் அது எதுவும் நடக்கவில்லை. அதிமுகவில் நீக்கப்பட்ட அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வந்தார். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்பட யாரையும் அதிமுகவில் சேர்க்கக்கூடாது என்று முடிவில் உறுதியாக இருந்தார். தற்போது டிடிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியதால் அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்நிலையில்தான் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த சட்டசபை தேர்தல் தொடர்பாக சசிகலா தனது ஆதரவாளர்களுடன் தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த மாத இறுதியில் சசிகலா தனது நிலைப்பாட்டை அறிவிக்க உள்ளார். குறிப்பாக பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதாவின் பிறந்தநாள் வருகிறது. அன்றைய தினம் சசிகலா தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி. முன்னதாக கடந்த 3ஆம் தேதி பத்திரிகையாளர்களை சந்தித்த சசிகலா வரும் சட்டசபை தேர்தலில் தனது ஆதரவாளர்கள் களமிறங்குவார்கள் என்று கூறினார். இப்படியான சூழலில்தான் தற்போது புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கும் சட்டசபை தொகுதிகளை தேர்வு செய்தும் வேட்பாளர்களை களமிறக்கும் ஐடியாவில் சசிகலா உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி குறிப்பிட்ட தொகுதிகளில் மட்டும் வேட்பாளர்களை போட்டியிட வைப்பது பற்றி அவர் தீவிரமாக பரிசீலனை செய்து வருகிறார். மேலும் தனது வேட்பாளர்களை அவர் அண்ணா திராவிடர் கழகத்தின் பெயரில் நிறுத்த திட்டமிட்டு வருகிறார். இந்த அண்ணா திராவிடர் கழகம் என்பது கடந்த 2018ஆம் ஆண்டில் சசிகலாவின் சகோதரர் VK திவாகரனால் தொடங்கப்பட்ட கட்சியாகும். மேலும் வேட்பாளர்களை அறிவித்துவிட்டு பிப்ரவரி 2வது வாரத்தில் பொதுக்கூட்டம் நடத்தி தனது பலத்தை காட்டவும் சசிகலா திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. சசிகலாவின் இந்த முடிவு அதிமுக பாஜகவுக்கு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் அதிமுகவின் வாக்கு வங்கியாக உள்ளது. இந்த சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களின் நீக்கத்தால் அந்த சமுதாய மக்களின் ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைப்பதில் சரிவை சந்தித்தது. தற்போது டிடிவி தினகரன் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளார். இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிளஸ் பாயிண்ட் ஆகும். இப்படியான சூழலில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய சசிகலா விரும்பினார். ஆனால் அது நடக்கவில்லை. இதனால் அவரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிலையில்தான் சசிகலா தனது செல்வாக்கை நிரூபிக்க வேட்பாளர்களை களமிறக்க உள்ளார். இது நடக்கும் பட்சத்தில் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகளை பிரிக்க வாய்ப்புள்ளது. இது அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஓட்டுகளை பிரிக்கலாம். இது NDA கூட்டணிக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.